வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு சிரசா நமாமி சிரச வெசாக் வலயம் மே மாதம் 12, 13ஆம் திகதிகளில் கொழும்பு 2 பிரேப்ருக் பிளேஸில் உள்ள சிரச ஊடக வலையமைப்பின் தலைமையக வளாகத்தில் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பௌத்தர்கள் வழிபடுவதற்காக இம்முறையும் புனித சின்னங்கள் வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளன. புனித சின்னங்களை எடுத்து வரும் நிகழ்வு நெல்லிகல சர்வதேச பௌத்த மத்திய நிலைய ஸ்தாபகர் வத்துரை கும்புரை தம்மரத்ன தேரர் தலைமையில் நேற்று ஆரம்பமானது. புனித சின்னங்கள் மாவனல்ல அம்புலுகல ஸ்ரீ தந்தபாய ரஜமகாவிகாரையில் நேற்று வைக்கப்பட்டிருந்தன. சிரச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்வதற்கான புனித சின்னங்கள் அடங்கிய ஊர்தி பவனி இன்று இரண்டாவது நாளாகவும் வழிபாடுகளை அடுத்து பயணத்தை ஆரம்பித்தது. உத்துவான் கந்த, மொலகொட, கரட்டுப்பான, கேகாலை, கலிகமுவ, நெலும்தெனிய, தோலகமுவ, வரக்காபொல, பஸ்யால, நிட்டம்புவ ஊடாக வேயாங்கொடை ஸ்ரீ நாகேந்திர ராமய விகாரையை வாகன ஊர்தி வந்தடைந்தது. வீதியின் இரு மருங்கிலும் நின்ற பக்தர்கள் புனித சின்னங்களை வழிபட்டனர். வேயாங்கொட ஸ்ரீ நாகேந்திர ராமய விகாரையை வாகன ஊர்தி வந்தடைந்ததை அடுத்து விசேட தர்ம போதனை ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டது.
සර්වඥ
புனித சின்னங்களை வழிபடும் மகத்தானதொரு சந்தர்ப்பம் கிட்டியுள்ளது. மகிழ்ச்சியுடன் நாம் புனித சின்னங்களை வழிபடுகின்றோம்.
අපට අවස්ථාව සැලසුනේ.
நாளை களனி ரஜமகாவிகாரை வரை பயணிக்கும் வாகன பேரணி வெசாக் பூரணை தினத்தன்று சுபவேளையில் சிரசா நமாமி வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. 1886ஆம் ஆண்டு மன்னர் சூலங்கரவால் இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட காலியில் உள்ள பரமானந்த் ரஜமகாவிகாரையின் புனித பொருட்களும் சிரச வெசாக் வலயத்தில் வைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இம்முறை வெசாக் வலயத்தில் புனித சின்னங்களை வழிபடுவதற்கான சந்தர்ப்பம் பக்தர்களுக்கு கிட்டியுள்ளதுடன் பெரஹெரா, தானசாலைகள், தோரணங்கள், பக்தி கீதங்கள், பொம்மலாட்டம் உள்ளிட்ட பல பக்திபூர்வமான நிகழ்வுகளிலும் பங்கேற்க முடியும். சிரச வெசாக் வலயத்தின் பெரஹெர 12ஆம் திகதி பூரணை தினத்தில் வீதியுலா வர உள்ளது. சிரச தலைமையக வளாகத்திலிருந்து டவுசன் வீதி, பார்க் ஸ்ட்ரீட் ஊடாக கொழும்பு நகர மண்டபத்துக்கு அருகில் லிப்டன் சுற்றுவட்டத்தை கடந்து யூனியன் பிளேஸ் ஊடாக மீண்டும் வெசாக் வலயத்தை வந்தடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது.